உன்னை தாயே என்றழைத்தாலே அம்பிகே, தன்னருளை பொழிவாளே அம்பிகே, என்றும் சரணம் வந்தோமே அம்பி. சவுந்தரம் மருமக வீட்டில் எனக்கு மாமாத்து பண்ணி இருக்காங்க, அதுக்கு என்ன சூளம் வச்சிருக்கிற காளியம்மன் கோயிலுக்கு தினம் போங்க. 48 நாள் தொடர்ந்து போங்க. 48 நாள் தொடர்ந்து போனீங்கன்னா சரியாகி போகும். டாக்டர் உமா சரஸ்வதி, கடன் ரொம்ப இருக்குது, கம்மி பண்ண என்ன செய்கிறது மேடம்? உமா, நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் வில்வார்ச்சனை கொடுங்க. உங்கள் ஹேண்ட்பேக்கில் ஒரு விரலி மஞ்சளை போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் பீரோவில் ஒரு கிண்ணத்தில், சின்ன கிண்ணத்தில் கல்லுப்பு போட்டு வைங்க. காலையில் எழும்புனதும் இத்தனி பால் உங்கள் முகத்தில் தேய்ங்க. லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். வாசலில் வெட்டிவேர் விநாயகர் மாட்டுங்க. கடனை செவ்வாய்க்கிழமை கட்டுங்க. இப்போ லோனே கட்டுறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அந்த லோனுக்கு பணம் அனுப்புங்க. சீக்கிரம் கடன் அடைஞ்சிரும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகருக்கு போய் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி என் கடன் தீரணும்னு அர்ச்சனை பண்ணுங்க, நல்லாகும். அம்பானி இறங்காயெனில் பூக்களேது, அம்பானி இறங்காயெனில் பூக்களேது, தாயிரங்காயெனில். Thank you, thank you. சேயுயிர் வாழுமோ சகல உலகுக்கும் நீ தாயல்லவோ, பார்க்கடலில் உதித்த மணியே சௌபாக்கியலக்ஷ்மி என்னை கடை கனியே, அம்பானி இறங்கா எனில் புகழேது.
பாம்பு சொப்பனத்தில் வருதுன்னா நீங்கள் கருடாழ்வார் பெருமாள் கோயிலில் இருக்கார்ல கருடன், அவருக்கு கொண்டு மாலை சாத்துங்க. பெருமாளுக்கு நேர் எதுக்கு இருப்பார் கருடன். அர்ச்சகர்கிட்ட மாலை வாங்கி கொண்டு கொடுத்தீங்கன்னா, துளசி மாலை சாத்துனீங்கன்னா நல்லது. குங்குமாங்கித வர்ணாய குந்தேந்து தவளாய ச விஷ்ணுவாக நமஸ்துபியம் பக்ஷி ராஜாயத்தே நமக. இதுதான் கருடனுக்குள்ள மந்திரம். கருடனுக்கு நீங்கள் துளசி மாலை புதன் அல்லது சனிக்கிழமை போய் சாத்துங்க. பெருமாளுக்கு நேர் எதிரே இருப்பாங்க. பனியன் விற்கிறதுக்கு நீங்கள் உங்கள் கம்பெனி சுவாமி படத்துக்கு முன்னால் பானகம் கரைச்சி வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம், வெல்லம், ஒரு துண்டு சுக்கு எல்லாம் போட்டு பொடிச்சு பானகம் ரெடி பண்ணி சுவாமி முன்னால் வச்சு பூஜை காட்டுங்க. காட்டிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு அந்த பானகத்தை உங்கள் கம்பெனியில் தெளிங்க. கம்பெனியாக கடையோ அதில் தெளிங்க. அந்த பானகத்தை கடை பூரா இவ்வளோ கையில் எடுத்து அப்படியே தெளிங்க. அதோட வெள்ளி தினமும் பசுவுக்கு ஒரு இட்லியோ சப்பாத்தியோ தோசையோ கொடுங்க. தினமும் கொடுங்க. ஒரு 48 நாள் விடாமல் கொடுங்க, பனியன் விற்றுரும். நான் ஜெயாவுக்கு பரிகாரம் சொல்லியாச்சு. இனிமேல் நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய வீடியோவை போட்டு பாருங்கள், உங்களுக்கு சொல்லியிருக்கிறது.